Hello friends, welcome to thanioruvan YouTube channel. இந்த வீடியோவில் நீங்கள் aadioffer கலெக்ஷன்ஸாக நம்ம madurai Pothys இல் இருக்கிற கிட்ஸ் செக்ஷன் தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோவில் அவங்களுக்கு வந்து டெய்லி வியர்லேருந்து நம்ம பார்ட்டி வியர் வரைக்கும் உள்ள ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஆஃபர் ப்ரைஸில் நிறையாவே வந்து வச்சுருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம டெய்லி வேர் யூஸ் பண்ணிக்கிறலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம thanioruvan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இப்போ நம்ம கிட்ஸ் செக்ஷனில் வந்து இருக்கோம். இங்கே வந்து கேர்ள்ஸ்க்கான டெய்லி வியர் ஸ்கர்ட்டே டூ டென்னில் இருக்குது. டாப்ஸ் வந்து ல ஒன் டென்க்கு வந்து இருக்குது. ஃப்ராக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒன் நைன்ட்டி நைனுக்கு வந்து இருக்குது. அதே மாதிரி கேர்ள்ஸ்க்கான பிளாசோ பேண்ட் வந்து பை ஒன் வந்து one ninety nine, buy three வந்து ஃபோர் நைன்ட்டி நைன், டாப்ஸு வந்து ஒன் செவன்டீனில் இருக்குது ஆஃபர் ப்ரைஸு. இது மட்டும் இல்லைங்க, எல்லா கலெக்ஷன்ஸுமே வந்து ஆஃபரில் வந்து இருக்குது. டிஸ்கவுண்ட்லேயும் வந்து இருக்குது. செப்பரேட்டட் இதெல்லாம் வந்து டிஸ்கவுண்ட் வந்து கொடுக்குறாங்க. இது ஃபுல்லாகவே நீங்கள் பார்க்குறது கேர்ள்ஸ் டெய்லி வேர் தான் வந்து பார்க்குறீங்க. இது எல்லாமே கேர்ள்ஸ்க்கான சுடிதார் செட்டு தான். நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஒன் நைன்ட்டி நைன்லேருந்தே வந்து உங்களுக்கு இருக்குது ஆஃபர் ப்ரைஸில். அவங்களுக்கான பேண்ட்டுமே வந்து இருக்குது. இதுவுமே ப்ரைஸ் ஒன் எயிட்டி ஃபைவ் இந்த மாதிரிலாம் இருக்குது. உங்களுக்கு வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கிறலாம். ஆடி தள்ளுபடி இந்த இது மட்டும் இல்லை, பேஸ்கெட் மட்டும் இல்லை, செப்பரேட்டடாக இங்கே ஹேங்கரில் இருக்கிற ட்ரெஸ்ஸஸ்க்குமே வந்து இருக்குது. அதுக்கு வந்து டிஸ்கவுண்ட்ஸ் எல்லாம் வந்து இருக்குது.
கலெக்ஷன்ஸ் எல்லாம் வந்து எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். போகிறவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
பார்த்திங்கன்னா ஃப்ராக் வந்து போட்டிருக்கிறாங்க. buy one get one வந்து ஃபோர் நைன்ட்டி நைன் வந்து போட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் டூ நைன்ட்டி நைனுக்கும் செப்பரேட்டட் ஃப்ராக் வந்து ப்ரைஸ் வந்து போட்டிருக்கிறாங்க. லாங் ஷார்ட் ஃப்ராக் ரெண்டுமே இருக்குது. இது எல்லாமே நம்ம குழந்தைங்களுக்கான buy one get one frock collections தான். காட்டன் ஃப்ராக்கு ஸ்பெஷல் காம்போ ஆஃபராக வந்து கொடுக்குறாங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து வச்சுருக்குறாங்க.
நிறைய ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் வந்து கிட்ஸுங்களுக்கானது வந்து ஆஃபர் போட்டிருந்தாங்க. ஃப்ராக் கவுன்லாம் வந்து ஆஃபரில் வந்து இருந்தது. டெய்லி வியர் கவுன்லும் இருந்தது, பார்ட்டி வியர் கவுனும் வந்து இருந்தது. நிறைய கவுன் வந்து டிஸ்கவுண்ட் போட்டிருந்தாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது ஃபுல்லாகவே த்ரீ எயிட்டி தான். டிஸ்கவுண்ட் போக த்ரீ எயிட்டி. நல்ல ஒரு பார்ட்டி வியர் ட்ரெஸ்ஸு இதெல்லாம் வந்து கிட்ஸுங்களுக்கானது. அதுவும் அவங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட் பிங்க் கலர்லேயே வந்து நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க. நல்லா இருந்தது. நிறையா பிங்க் கலர்ஸ் வந்து வச்சுருந்தாங்க.
இந்த ஃப்ராகுடைய ப்ரைஸ் வந்து த்ரீ எயிட்டி தான். நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் போகவே த்ரீ எயிட்டிக்கு வந்து இருக்குது. நல்லா ஒரு ரிச் லுக்கில் இருக்குது. நம்ம கிட்ஸுங்களுக்கும் எங்கேயாவது ஃபங்க்ஷன் போகையில் வேர் பண்ணிக்கிறலாம். இந்த ஃப்ராக்கு, இந்த பிங்க் ஒன்று, இது எல்லாமே த்ரீ எயிட்டி தான் வந்து சொல்கிறாங்க. ஃபுல்லாகவே த்ரீ எயிட்டி தான். ஆ ஆயிரத்தி எழுநூறு ஆஃபர் போக ஆயிரத்தி எழுநூறு. அந்த கவுனெல்லாம்
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த கவுன் மாடல்ஸுமே வந்து டிஸ்கவுண்ட்டில் வந்து நிறையா இருந்தது. உங்களுக்கு ஹேங்கரில் அவங்க வச்சுருக்கிற கவுன் மாடலுக்கும் வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸஸ் வந்து நிறையா வச்சுருந்தாங்க. buy1get1 ஆஃபர்ஸும் இருந்தது. ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியான விலையிலையும் இருந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம thanioruvan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். வெஸ்டர்ன் ட்ரெஸ்ஸுமே வந்து இருந்தது. குர்த்திஸ் கலெக்ஷன்ஸும் இருந்தது. கிட்ஸுங்களுக்கான லெஹங்கா கலெக்ஷன்ஸும் வந்து இருந்தது. அவங்களுக்கான சுடிதார், கிராண்ட் சுடிதார் கலெக்ஷன்ஸும் வந்து வச்சுருந்தாங்க.
இங்கே வந்து நமோ பேண்ட் ஷர்ட்டுன்னு buy one get one free இதில் இருக்குது. செவன் நைன்ட்டி நைனுக்கு டூ இயர்ஸ்லேருந்து டென் இயர்ஸ் வரைக்கும் வந்து போட்டிருக்குறாங்க. பசங்களுக்குமே வந்து ஆஃபர் ப்ரைஸஸில் ட்ரெஸ்ஸஸ் இருக்குது. நல்லா குவாலிட்டியான ட்ரெஸ்ஸஸும் இருக்குது எல்லாம்.
இது வந்து செட்டே வந்து உங்களுக்கு செவன் நைன்ட்டி நைன் தான். buy1get1 ஆஃபரில் வந்து இருந்தது. பேண்ட்டும் ஷர்ட்டும் வந்துடும். இதே மாதிரி இன்னொரு ட்ரெஸ்ஸும் எடுத்துக்கிடலாம். பேண்ட் ஷர்ட்டோட ரெண்டு ட்ரெஸ் வந்து செவன் நைன்ட்டி நைன் தான். இது வந்து இரண்டு வயசுலேருந்து பத்து வயசு குழந்தைங்களுக்கு இருந்தது. இதுவுமே வந்து நிறையா கலர்ஸில் வந்து இருந்தது. buy1get1 ஆஃபரில் வந்து நிறையா வந்து வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல்
மற்றதெல்லாம் ஆஃபரில் இருக்குது. இப்போ இதெல்லாம் வந்து ஆஃபரில் இருக்காண்ணே.
டென் பர்சன்ட்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்ட் வரையும் டிஸ்கவுண்ட்.
இது இங்கே இருக்கிறது டென்லேருந்து ஃபிஃப்டி வரைக்கும்
ஆடி சேல் இது ஃபுல்லாமே இப்போ new collection,
new collections.
எங்களோட own brand P O
Prince of Pothys.
போத்தீஸோட own brand.
இந்த இந்த சைட் ஃபுல்லாகவுமே
இந்த சைடு ஃபுல்லாக பாய்ஸ்.
பாய்ஸ்க்கு. இது என்னது? Code boys new collection.
இது கோட் கலெக்ஷன்.
இது ஏன் இந்த நேமு?
இந்த டிசைனுக்கு இந்த நேம் மேடம்.
இந்த டிசைனுக்கு இந்த நேமு. இதுவுமே டிஸ்கவுண்ட்டில் இருக்குது.
எல்லாமே டிஸ்கவுண்ட்.
ஓகேண்ணா, thanks.
பசங்களுக்கான கலெக்ஷன்ஸ்லேயும் வந்து ஹேங்கரில் இங்கே மாட்டியிருக்கிறதுலேயும் வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸில் நிறையா இருந்தது. கோட் சூட்டு, வேஷ்டி சட்டை இதெல்லாமே வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸஸில் வந்து வச்சுருந்தாங்க. நமக்கு மட்டும் எடுக்க மாட்டோம், நம்ம வீட்டு சுட்டி குட்டீஸ்க்கும் எடுப்போம். நீங்கள் உங்கள் வீட்டு சுட்டி குட்டீஸ்க்கெலாம் வந்து எடுத்துட்டிங்களான்றதையும் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். பாய்ஸ்க்கான ஷர்ட்டு ஸ்பெஷல் ஆஃபர்லேயும் வந்து இருந்தது. தேர்ட்டி பர்சன்டேஜ்லேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வரைக்கும் அவங்களுக்கான ஷர்ட்ஸ் வந்து கொடுத்துருந்தாங்க ஆஃபர் ப்ரைஸில் தனியாக. பாய்ஸ்க்கான ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸுமே வந்து வச்சுருந்தாங்க. நிறைய வந்து புதுசு புதுசாக இருந்தது டிசைன்ஸ்லாம் வந்து. கோட் சூட்டுமே வந்து நிறையா வந்து வச்சுருந்தாங்க, நல்லா இருந்தது. ஷெர்வானியுமே வந்து இருந்தது. எல்லாத்துலேயுமே வந்து உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் வந்து வந்துடும். நீங்கள் எடுக்கிற மாடல் அந்த ட்ரெஸ் குவாலிட்டியை பொறுத்து அவங்க வந்து டிஸ்கவுண்ட் வந்து சொல்லிடுவாங்க. ஸ்டார்டிங்கே டென் பர்சன்டேஜில் இருந்து இருக்குது டிஸ்கவுண்ட்டு. கோட் சூட்லலாம் வந்து உங்களுக்கு டென் பர்சன்டேஜ் தான் வந்து சொல்லியிருந்தாங்க. நீங்கள் எடுக்கிறத பொறுத்து உங்களுக்கு அந்த ப்ரைஸ் ப்ரைஸுக்கு பொறுத்து டிஸ்கவுண்ட்டும் வந்து சேஞ்ச் ஆகும். வேறு ஒரு இதை எடுத்திங்கன்னா டிஸ்கவுண்ட் வந்து மாறும். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம thanioruvan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள்.